சரி, போறதுன்னு முடிவாயாச்சு. என் முகத்தை மட்டும் காட்டிட்டு போறேன். ஏய் சீதா, என்ன ஆச்சு? ஏன் அலற? கண்ணத்தோட முதல்ல இன்னைக்கு நீ அழவே கூடாது.
போங்க. ஏன் இப்படி பண்ணீங்க?
ஏண்டி இன்ன வரைக்கும் வாழ்த்துக்கள் சொல்லல சொல்லலன்னு வாழு வாழுன்னு கத்திக்கிட்டு வந்த, இப்ப என்னடி இப்படி அழுற?
அதானே, ஏன் ஏன் இவ்வளவு கோபம்?
நிஜமா நீங்க தான் வந்திருக்கீங்களா?
இல்ல, எங்க தாத்தா மார்வேஷத்துல வந்திருக்காரு.
போங்க.
சரி, நீங்க பேசிட்டு இருக்கீங்க, நான் எதுக்கு நந்தி மாதிரி குறுக்க, நான் அப்படியே ஓரங்கட்டி நிக்கிறேன், நீங்க ரெண்டு பேரும் கதைச்சிட்டு வாங்க.
சத்தியமா என்னால நம்பவே முடியல. நான் உங்களை பாப்பேன்னு நினைச்சு கூட பார்க்கல. நேத்து நைட்டு கூட வரேன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லல.
பிறந்த நாள் பொண்ணு ஆசைப்பட்டு வரணும்னு சொல்லிட்டீங்க. சொன்னதுக்கு அப்புறமா வராம இருந்தா எப்படி? அதுதான் சொன்ன உடனேயுமே காலையில பார்த்து முத வாழ்த்து நான் தான் சொல்லணும்னு வேக வேகமா வந்தேன்.
வண்டியில இவ்ளோ தூரம் ஃபாஸ்டா வந்திருந்தா என்ன ஏதாவது ஆயிருந்தா என்ன பண்றது?
ஓ, அது இப்பதான் உங்களுக்கு தோணுதோ? இதுக்கு முன்னாடி நேத்து ராத்திரி சொல்லும் போது தோணலையோ?
போங்க.
சரி சரி, ஒரு நிமிஷம். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
நிஜமா என்னால இப்ப வரைக்குமே நம்ப முடியல.
நீ வேணா கிள்ளி பாத்துக்கிறியா?
போங்க.
சரி, சந்தோஷம் தானே? கேக்லாம் கொண்டு வரணும்னு நினைச்சேன், ஆனா எனக்கு டைம் இல்ல, அதான் மன்னிச்சிரு.
பரவாயில்ல, நீங்க இவ்ளோ தூரம் வருவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. அதுவும் எனக்காக.
இனிமே என் வாழ்க்கையே நீ தான். அப்படி இருக்கும்போது நான் வராம எப்படி?
என்னை ஏத்துட்டீங்களா அப்போ?
உன்னை ஏத்துக்கலன்னா என்னைய தான் நீ சும்மா விடுவியா? அப்படின்னாலும் ஏத்துக்கிட்டு தானே ஆகணும்.
ம், சரி. சாப்பிட்டீங்களா?
இல்ல, உன்னைய பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடணும்னு இருந்தேன். இனிமே தான் சாப்பிடணும்.
ம், நான் சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன், அது வேணா சாப்பிட்றீங்களா அப்போ?
ஏய், எனக்கு கொடுத்துட்டு அப்புறம் மதியமும் லஞ்சுக்கு நீ என்ன பண்ணுவ? அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நான் கடையில சாப்பிட்டுட்டு கிளம்புறேன்.
இல்லை, நீங்கள் இதை தான் சாப்பிடணும்.
அட மணி ஆயிடுச்சுமா, அதுவும் இல்லாம நீ கடையில எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்க முடியாதுல்ல.
நீங்கள் வந்ததே எனக்கு வயிறு நிறைஞ்சிருச்சு, மனசும் நிறைஞ்சிருச்சு. அதனால நீங்களே இதை சாப்பிட்டுக்கோங்க.
ஐயோ, சரி சரி, சாப்பிடுறேன். உன் ஆசை எதுக்கு எடுக்கணும்?
ம். ஒன்றா ரெண்டா ஆசைகள் எல்லாம் சொல்லவே ஒரு நாள் போதுமா?
இதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்களா? சரிடா சரிடா. அவங்கெல்லாம் வந்துருவாங்களாண்டா. அங்க போய் அதுவும் இல்லாம ஊசி போட்டு போடுவாங்க. அதனால நம்ம சாயந்தரமா வீட்டுக்கு வந்தோடனே போவோம். ம் சரி சரி, இங்கேயே இருந்துக்கலாம்.
அம்மா.
என்னப்பா சாப்பாடுலாம் எடுத்துட்டு கிளம்பியாச்சா?
ஆமாம்மா, அதுவும் இல்லாம சாயந்தரம் டிஸ்சார்ஜ் பண்ணலாம்னு வேற சொல்லிட்டாங்கல்ல, அதுக்கு முன்னாடி போய் நம்ம சாப்பாடு எல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலான்ட்டு தான் கிளம்பிட்டோம்.
சரியா, பார்த்து சீக்கிரமா போயிட்டு வாங்க, வேலை வேற கிடக்கு.
ஆ சரிங்க அத்தை. அன்பு தூக்கிட்டு போட்டுமா?
சரி சரி, அன்பு வேண்டாம், அன்பு இங்கே இருக்கட்டும், நாங்க மட்டும் போயிட்டு வரோம்.
அத்தை பருப்பு சோறு அடுப்புல வச்சிருக்கேன் அத்தை, அதை மட்டும் பார்த்து இறக்கி அன்பு கூட்டி விட்டுருங்க.
ம் சரிம்மா, நான் பாத்துக்கிறேன், நீங்க பார்த்து போயிட்டு வாங்க.
மாமா வரும்போது அன்புக்கு என்ன வாங்கிட்டு வரட்டும்? சரிடா சரிடா, வரும்போது வாங்கிட்டு வரேன். சீக்கிரமா போயிட்டு வந்து கூட்டிட்டு போறேன், சரியா? பார்த்து இருக்கணும், எங்கிட்ட ஓடக்கூடாது. பாய் தங்கம்.
பாய்டா.
நேத்து கொடுத்த பூசையிலேயே இந்த உமா திருந்தி இருக்கணும். இன்னும் அவ திருந்தாம இருந்தா இன்னும் 4-5 பூசை கொடுத்து வீட்டு பக்கமே வரவிடாம பண்ணிடுறேன்.
சீ, என்னைய நினைச்சா எனக்கே ரொம்ப அசிங்கமா இருக்கு. எனக்கு ஒரு கஷ்டம்னா முதல்ல துடிக்கிறதும் ஓடி வர்றதும் என் அம்மாவும் என் தம்பியும் தான். அப்படி இருந்தும் அவங்க நல்லா இருக்கானோ அத அப்படி நினைக்காம அவங்களாம் நல்லா இருக்காங்க, நம்ம இன்னும் இப்படியே இருக்கோமேன்னு ஒரு அல்ப ஆசையால இன்னைக்கு எம்பிட்டு தூரம் வந்து நின்றுட்டேன் நானு. எனக்கே ரொம்ப அசிங்கமா இருக்கு. நான் என் தம்பிக்கு நல்லது கெட்டது நின்று பண்ணணும், ஆனா அவன் இன்ன வரைக்கும் எனக்காக பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்படி இருந்தும் அவங்க நல்லா இருக்க கூடாதுன்னு நினைச்சிட்டேனே. ச்சீ, எவ்வளோ பெரிய அசிங்கம் இது. எனக்காக என் மாமியார் எதுவுமே பண்ணது கிடையாது. ஒவ்வொரு நிமிஷமும் உன் வீட்டில் போய் வாங்கிட்டு வா, உன் வீட்டில் போய் வாங்கிட்டு வான்னு ஒவ்வொரு நிமிஷமும் அவங்கள பாடாப்படுத்துனுச்சு. ஆனா அந்த குணம் இப்ப எனக்கு வந்து என் குடும்பத்தை கஷ்டப்படுத்த நினைச்சிட்டேனே கொஞ்ச நிமிஷத்துல. ச்சீ, இது எவ்வளோ பெரிய கேவலம். நானும் ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கேன். அவ பிற்காலத்துல இந்த புத்தியோட வளர்ந்தானா குடும்ப வாழ்க்கை என்ன ஆகுறது? இனிமே இந்த புத்தி இருக்கக்கூடாது உமா, இருக்கவே கூடாது. நமக்கு கெட்டதை நினைச்ச மாமியாருக்கே இம்புட்டு தூரம் நம்ம ஓடி ஓடி செய்யறோம். ஆனா நம்ம அம்மாவும் தம்பியும் நமக்கு எவ்வளவோ நல்லது செஞ்சிருக்காங்க. அப்படி இருந்தும் அவங்க நல்லா இருக்காங்கன்னு வயித்தெரிச்சல் பட்டுட்டோமே.
இனி அப்படி இருக்க மாட்டேன், அப்படி இருக்கவே மாட்டேன்.
உமா,
ஆ சொல்லுங்கங்க.
அம்மாவை பாத்தியா உள்ள போய்?
இல்லைங்க, ட்ரிப்ஸை மாற்றி ஏற்றிட்டு இருந்தாங்களா, அதனால உள்ளே போகல.
ஓ சரி, எதுவும் தேவையா எதுவும் வேணுமான்னு போய் கேட்டியா என்ன?
இல்லைங்க போகல.
ஓ சரி சரி, பழம் வாங்கிட்டு வந்திருக்கேன், அம்மாவுக்கு ஜூஸ் போட்டு கொடு வா.
ம் சரிங்க.
அம்மா
வாயா.
பழம் வாங்கிட்டு வந்திருக்கேன், ஜூஸ் குடிங்க, எந்திரிங்க.
ஆ சரியா.
இந்தா ஜூஸை போட்டு கொடு. அம்மா எந்திரிச்சு கொஞ்ச நேரம் உட்காந்துருங்கம்மா, படுத்துட்டே இருந்தீங்கன்னா உடம்ப அழுத்திக்கிட்டு தான் இருக்கும்.
என்னால முடியலையா.
முடியல முடியலன்னு இப்படி படுத்துட்டே இருந்தா எப்படி? கொஞ்சமாவது எந்திரிச்சு நடக்கணும் வைக்கணும், அப்பதானே உடம்பு நல்லா இருக்கும். இங்க இருக்கிற வரைக்கும் இப்படியே படுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா வீட்டுக்கு போயிட்டு உடம்பு முடியல நடக்கும் போதுன்னா அப்புறம் மறுபடியும் ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு வர முடியுமா? எந்திரிங்க.
ஆ சரியா.
பாத்துமா பாத்துமா, பொறுமை பொறுமை.
ஆ சரியா.
அம்மா சீக்கிரம் ஜூஸ புளி, எம்பிட்டு நேரம்.
இருங்கங்க, புளிப்பா இருக்குல்ல, ஒரு நல்ல பழமா பார்த்து தானே புளிஞ்சு தர முடியும்.
புளிப்பா இருக்கா? நல்ல பழமா இல்ல அவன்கிட்ட கேட்டேன்.
ஒவ்வொன்றும் அப்படி இருக்கு, ஒவ்வொன்றும் இப்படி இருக்கு. இருங்க,
ஏன் நின்றுக்கிட்டே இருக்க, உட்காரு.
உட்காருமா.
இந்தாங்க அத்தை ஜூஸு.
அம்மாவால எப்படி புடிச்சு குடிக்க முடியும்? இங்க கூட நான் ஊட்டி விடுறேன். குடிங்கம்மா, குடிங்க, பொறுமையா குடிங்க. என்னம்மா போதுமா?
நீ குடிப்பா, நீ தான் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சுக்கிட்டும் திரிஞ்சுக்கிட்டுமா இருக்க, நீ குடி.
ஐயோ நான் வெளியே சாப்பிட்டுட்டு தான் வந்தேன், நீங்க குடிங்க.
இல்லையா, எனக்கு வேண்டாம்.
அத்தை வேற எதுவும் வேணுமா அத்தை?
இல்லைம்மா, எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
சரிம்மா, கொஞ்சம் நடக்கிறீங்களா?
இல்லைப்பா, என்னால் முடியாதுப்பா.
என்னம்மா நீங்க கொஞ்சமாவது நடந்து அப்படி இப்படி நின்னா தானே கொஞ்சம் உடம்பு நல்லா இருக்கும்.
இல்லைப்பா, எனக்கு உடம்பு முடியலையா, வேணாயா.
இந்தாம்மா ஜூஸ் அங்க வை, நான் அம்மாவை அப்படியே நடக்க வச்சு கூட்டிட்டு வரேன்.
ம் சரிங்க.
அம்மா அப்படியே பொறுமையா எந்திரிங்கம்மா, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பொறுமையா எட்டு வச்சு நடங்க.
என்ன என் மாமியார் அம்மான்லாம் என்னைய கூப்பிடுது? ஒருவேளை திருந்திருச்சா இல்லை நடிக்குதா?
ஆ சொல்லு, எதுக்கு ஃபோன் பண்ண? ஏண்டி புள்ளைக்கு வரன் பாரு வரன் பாருன்னு சொல்லிக்கிட்டே இருந்தல, அதான் ஒரு நல்ல வரன் வந்திருக்கு, அதான் உங்ககிட்ட சொல்லுவோமேன்னு சொல்லி கூப்பிட்டேன். அப்படியா, ரொம்ப சந்தோஷம். மாப்பிள்ளை வீட்டுல எப்படி வசதியா இல்ல எப்படி? யார் ஜானகி, நீ சொன்னபடியே நல்ல வசதியான குடும்பம் தான். காரு பங்களா அந்த மாதிரிலாம் இருக்குதானே? ஏன்னா நம்மளை விட கீழே இருக்கிறவங்களே பங்களா வீட்டில் இருக்கவங்களுக்கு பொண்ணு கட்டியிருக்காங்க, அதனால தான் சொல்றேன். எல்லாம் நீ எதிர்பார்த்த மாதிரி தான், பெரிய பணக்கார குடும்பம், தலைமுறை தலைமுறையா. ஓ அப்படியா, வேலைக்கு போய் சாப்பிடணும்னு இல்லை? ஆமா, வேலை வெட்டிக்கெல்லாம் போய் சாப்பிடணும்னு எந்த அவசியமும் கிடையாது. அப்படியா, சரி சரி.
மாப்பிள்ளைக்கு நாத்தனா நங்க அந்த மாதிரி எந்த தொல்லையும் இல்லைல்ல? அந்த மாதிரி எந்த தொல்லையும் கிடையாது. ஒரே ஒரு பையன், சரியான வசதி. அப்ப சரி, இந்த மனுஷனை இப்பயே நான் வர சொல்லி என்ன ஏதுன்னு பேசிடுறேன், சரியா? பேசிட்டு உடனே கூப்பிடு. உடனே சொன்னீங்கன்னா நான் பொண்ணை பக்கம் கூட்டிட்டு வந்துடுறேன். ஆ சரி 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 சரி. அந்த மனுஷன் வந்துட்டது, நான் அப்புறமேட்டுக்கு பேசுறேன். என்னங்க, ரொம்ப சந்தோஷமான விஷயங்க.
சந்தோஷமான விஷயமா? என்ன?
ஏங்க, நம்ம ஜூலிக்கு வரன் வந்திருக்குங்க.
நம்ம யார்கிட்டயும் வரன் பாருங்க வைங்கன்னு சொல்லலையே.
ஆமா, உங்களுக்கு எப்படி நம்ம வீட்டுல நம்ம பிள்ளைக்கு வரன் பாருங்கன்னு சொல்லி வைப்பீங்க? நான் தான் பாக்குறவங்க கிட்ட எல்லாம் சொல்லி வச்சேன். நல்ல வசதியான குடும்பம் அமைஞ்சிருக்குது.
ம், குடும்பத்துல யார் யாரெல்லாம் இருக்காங்களா?
ஏங்க, நாத்தனார் நாங்க எந்த தொல்லையும் கிடையாது. ஒரே ஒரு பையனா, அம்மா அப்பா, சரியான வசதியாமா, தலைமுறை தலைமுறை எந்த கஷ்டமும் பட கிடையாது. எல்லாத்துக்குமே வேலையாலாமா.
அந்த வரன் வேண்டாம்.
வரன் வேண்டாமா? என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
என்ன சொல்லிட்டு இருக்கேன்னா நடைமுறையை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த வரன் வேண்டாம்.
ஏங்க ஏங்க உங்க புத்தி மட்டும் இப்படியே ஆயிக்கிட்டு இருக்குது? நம்ம பிள்ளைக்கு ஒரு நல்ல வரன் அமையுதுன்னா ஏன் இப்படி தடுத்துக்கிட்டே இருக்கீங்க? ஏற்கனவே அப்படிதான் பண்ணீங்க, இப்ப மறுபடியும் ஆரம்பிச்சிட்டீங்களோ? என் பிள்ளைக்கு ஒரு நல்லது நடக்க கூடாது.
ஏய், நாத்தனா நாங்க இல்ல, ஒரே ஒரு பையன். ஏற்கனவே நம்ம புள்ள இங்கேயே தனி ஆளு, ஒத்த மரமா இருக்கா. போற வீடாவது நிறைய சொந்த பந்தத்தோட அவ சந்தோஷமா வாழணும்னு ஆசைப்படுறேன். நம்மளுக்கு அப்புறம் அவளுக்குன்னு ஒரு குடும்பம் இருந்துச்சுன்னா தான் அவங்க அவளை நல்லா பாத்துப்பாங்க. அதுக்காக நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இன்னமும் தனியா ஓரியா கட்டி கொடுக்க சொல்றியா?
ஆமா, நாத்தரா நங்கையோட கட்டி கொடுத்துட்டு எல்லாத்தையும் புள்ள அவங்களுக்கு எழுதி வச்சுட்டு என் புள்ள போய் நடுத்தருவுல நிக்கிறதா? அப்படியெல்லாம் இருக்க முடியாது. நீங்க தான் உங்க தம்பி குடும்பத்துக்கு தான தர்மம் பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்கீங்க. என்னால அப்படி இருக்க முடியாது. இந்த வரனை என் பிள்ளைக்கு பேசி முடிக்க போறேன்.
பேசி முடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டல, பேசி முடி. ஆனா இந்த வீட்ல இருந்து பேசக்கூடாது. நீ வேற எங்கிட்டாவது போய் பேசி முடி. ஆனா என் புள்ளைய நான் எங்கேயும் அனுப்ப மாட்டேன்.
ஏங்க உங்களுக்கு மட்டும் இப்படி, உங்க தம்பி பிள்ளைக்கு மட்டும் பணம் காரணா பார்த்து கட்டி வச்சிருக்கீங்க?
இங்கேரு, காசு பணத்தை வச்சு மட்டும் எதையுமே கணக்கிட முடியாது. குடும்பம் எப்படி என்ன ஏதுன்னு அக்கம் பக்கத்துல விசாரிக்கணும். எதையும் விசாரிக்காம காசு பணத்துக்கு ஆசைப்பட்டுட்டு பிள்ளைய கட்டி வச்சுட்டு பின்னாடி குத்துது குடையுதுன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. கம்முனு இரு. சும்மா எடுத்தவங்க கவுத்தன்னு ஒரு வேலையை பண்ணாத. நாலு பேர் சொல்லுவாங்க இங்க வரன் இருக்கு அங்க வரன் இருக்குன்னு. யோசிக்காம பிள்ளைய கட்டி கொடுத்துட்டு பின்னாடி யாரும் வந்து கை கட்டிக்கிட்டு நிக்க மாட்டாங்க. நம்ம தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கணும். அதனால ஒழுங்கா அமைதியா இரு. என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு எனக்கு தெரியும்.
இதெல்லாம் என்ன மனுஷனே தெரியல. நம்ம பிள்ளைக்கு ஒரு நல்லது பண்ணி வைக்கணும்னா அதுக்கு மட்டும் வலிக்கும். அதுவே அந்த சின்ன பொண்ணுக்கு மட்டும் அள்ளி அள்ளி கொட்டி கொடுப்பாரு. இந்த மனுஷன்லாம் ஏன் அப்படி இருக்குதோ?
இப்போ நடக்கவும் கொஞ்சம் உடம்பு பரவாயில்லம்மா.
ஆ ஆமாய்யா, இப்போ நடக்கவும் கொஞ்சம் கை காலெல்லாம் அசைக்க முடியுது. முதல்ல என்னமோ அப்படியே கட்டி வச்ச மாதிரி இருந்துச்சியா.
ஒன்றும் இல்லைம்மா, எல்லாம் நல்லாயிடும் சரிங்களா? நம்ம என்னைக்குமே தைரியமா இருக்கணும். அப்பதான் சீக்கிரம் உடம்பு நல்லாகும். மாமா உள்ள வரலாமா? ம், வாங்கம்மா.
மா, உடம்பு இப்ப பரவாயில்லைங்களா?
ஆ பரவாயில்லம்மா.
சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன், எந்திரிங்க சாப்பிடுவீங்க. மகா, ஆமாம், அத்தைக்கு சாப்பாடு வேண்டாம். அவங்களுக்கு ஆஸ்பத்திரியிலேயே காசு கட்டியாச்சு சாப்பாட்டுக்கெல்லாம். அதனால அவங்களே சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டாங்க. முதல்ல தான் ஊட்டி விட்டோம். ஓ அப்படியா அண்ணி, நான் சேர்த்தே சமைச்சிட்டு வந்துட்டேனே.
அதான் மாமாவாக்காவும் இருக்காங்கல்ல, மாமாவாக்காவும் சாப்பிட்டோம்.
சரி, கை கழுவிட்டு வாங்க, சாப்பிடுவீங்க. ஆ சாப்பிடலாமா.
அத்தை இப்போ உடம்பு பரவாயில்லைங்க தானே?
ஆ பரவாயில்லப்பா. அத்தாச்சி வரலையா?
இல்ல, நேத்து வந்தாங்க. இன்னைக்கு அன்பு வேற இருக்கால வீட்டுல, சும்மா சும்மா ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு வர வேணான்ட்டு தான் அம்மா வீட்டுல இருந்து நான் பாத்துக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்கன்னாங்க. அதான் நாங்க மட்டும் வந்தோம்.
ஆ சரியா.
பழமெல்லாம் இருக்கு, வேணா ஜூஸ் போட்டு கொடுப்போமா? இல்லப்பா, இப்பதான் ஜூஸ் போட்டு கொடுத்தோம். மணி ஆகட்டும்.
எப்போ நான் வீட்டை கூட்டிகிட்டு போகலான்னு சொன்னாங்க?
டாக்டர் 4 மணிக்கு ரவுண்ட்ஸ் வருவாங்களாமா. அது ஏதோ ஒரு மருந்து மட்டும் எழுதி கொடுக்காம விட்டுட்டாராம். அவர் வந்து பார்த்து எழுதி கொடுத்தோடனே நம்ம கூட்டிட்டு கிளம்புறது தான்.
ஓ சரிண்ணா.
ரவி, பிள்ளைங்களுக்கு காப்பி எதுவும் வாங்கி குடியா?
ம் சரிம்மா. சந்தோஷ் மகா வாங்க, காஃபி சாப்பிடுவீங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாமாமா, வீட்டுல இருந்து வரும்போதே தான் சாப்பிட்டு தான் குடிச்சிட்டு தான் வந்தோம். நீங்க கை கழுவிட்டு வாங்க, சாப்பிடுவீங்க. ஆ சரி சரி.
அம்மா உடம்பு முடியாதோட நீங்கள் அங்கே வீட்டுக்கு போய் என்ன பண்ணுவீங்க? நம்ம வீட்டுக்கு வாங்க, அங்கே தான் தனியாக ரூம் இருக்குல்ல, ரூமில் கூட நீங்கள் படுத்துக்கலாம். ஃபேனு எல்லா வசதியும் இருக்குல்ல.
ஆ வாரேம்மா வாரேம்மா.
ஆமா அத்தை, வாங்க, நம்ம வீட்டுல கூட வந்து தங்கிட்டு ஒரு வாரம் 2 வாரம் கூட ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமேட்டு கூட வீட்டுக்கு போகலாம்.
ஆ சரிப்பா. கல்யாணம் ஆகி முத முதல்ல நம்ம வீட்டுக்கு விருந்துக்கு வந்துச்சுங்க. அதுங்களை ஒழுங்கா கூட சாப்பிட விடாம என்ன பாடுபடுத்தி அதுங்க ரெண்டையும் வெளியே அனுப்புனேன். இன்னைக்கு நமக்கு ஒன்று நொடியும் ஓடி வருதுங்க. வயசு இருக்கிற காலத்துல பேச வேண்டிய எல்லா பேச்சையும் பேசிடுறோம். அதுங்களும் காதுல வாங்கிக்குதுங்க. இன்னைக்கு நமக்கு உடம்பு முடியலன்னு நல்ல பிள்ளைங்களா இருக்க போக நம்மளை காசு போட்டு பாக்குதுங்க. இதுவே வேற ஒருத்ததுங்களா இருந்துச்சுன்னா உனக்கு ஒரு வேலையே இல்லைன்னு எப்படியோ தவிக்க விட்டுட்டு போயிருக்குங்க. என்ன புண்ணியம் பண்ணணும் இந்த வீட்டில் இதுங்க எனக்கு பிள்ளையா வந்து பிறந்திருக்குங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நிச்சயம் நலமாக இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்று பிறந்தநாள் கொண்டாடுவோர் ரமேஷ், நாளை பிறந்தநாள் கொண்டாடுவோர் ரேவதி. இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது வெற்றி செல்வி. மற்றும் இன்று திருமண நாள் கொண்டாடுவோர் சபா இம்ரான் மற்றும் நாளை திருமண நாள் கொண்டாடுவோர் அனிதா சுப்பிரமணி. இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.